நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அசிங்கப்பட்டு நிற்கும் ரத்னா, அதிர்ச்சியின் உச்சத்தில் சண்முகம். அண்ணா சீரியல் இன்றைய அப்டேட். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் எப்படியும் ரத்னாவை பழிவாங்க துடித்து கொண்டிருக்கும் வெங்கடேஷ் சவுந்தரபாண்டி உதவியுடன் தன்னுடைய பிளானை எக்ஸிக்யூட் செய்த நிலையில் இன்று என்ன நடக்கின்றது பார்க்கலாம். திங்கள் முதல் சனி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் சீரியல் அண்ணா சீரியலின் நேற்றைய தினம் ரத்னா மற்றும் அறிவழகன் ஹெட்மாஸ்டர் ரூமுக்குள் வைத்து பூட்டப்பட்ட நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். ரத்னா எப்போதும் பொழுதுக்குள் வீட்டுக்கு வந்துவிடுகிறாள். இன்று ஏன் இவ்வளவு நேரம் ஆகிறது? அப்படி யாரிடமும் சொல்லாமல் எங்கே போயிருப்பா என குடும்பத்தினர் குழப்பத்தில் உள்ளனர். இதைத் தொடர்ந்து சந்தடி சாக்கில் ஒன்றுமே தெரியாதவன் போல் இருக்கும் வெங்கடேசன் எனக்கு என்னமோ ரத்னா அந்த அறிவழகன் கூட தான் பேசிக்கிட்டு இருப்பான்னு தோணுது என சொல்ல சண்முகம் தேவையில்லாமல் யாரும் கண்டதை பேச வேண்டாம் என பதிலடி கொடுக்கிறான். சண்முகத்தை சமாதானம் செய்ய நினைக்கும் பரணி, சரி இது சண்டை போடுகிற நேரம் இல்லை, இப்போ நம்ம ரத்னாவை காணும், முதல்ல அவள் எங்கே இருப்பான்னு தெரியணும் என்று சொல்ல சண்முகம் ரத்னாவை தேடிக்கொண்டு பள்ளிக்கு செல்கிறான். இன்னொரு பக்கம் ரத்னா மற்றும் அறிவழகன் செல்போன் நம்பரை ட்ராக் செய்து அவர்கள் பள்ளியில் இருப்பதை உறுதி செய்கிறார்கள். இந்த விஷயத்தை சண்முகத்துக்கு முத்துப்பாண்டி தெரிவிக்க இருவரும் பள்ளிக்கு விரைகிறார்கள். அங்கு ஹெட்மாஸ்டர் ரூமில் ரத்னா மற்றும் அறிவழகன் இருக்கும் பியோன் கொடுத்த மயக்க மருந்து காப்பியை குடித்துவிட்டு மயக்கமாகி விழுந்து கிடக்கிறார்கள். சண்முகம் குடும்பத்தை பழிவாங்குவதில் உறுதியாக இருக்கும் சவுந்தரபாண்டி ஊர் மக்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி ஹெட்மாஸ்டர் ரூம் கதவை திறக்க இருவரும் ஒரே அறையில் இருப்பதை பார்த்து எல்லோரும் ரத்னாவை தவறாக புரிந்து கொள்கின்றனர். சவுந்தரபாண்டியும் இந்த அநியாயத்தை கேட்க யாரும் இல்லையா, ஹெட்மாஸ்டர் ரூமில் இருவரும் இத்தனை மணி வரைக்கும் என்ன பண்றாங்க என நாக்கு மீது பல்லை போட்டு பேசுகிறார். ரத்னா கலங்கி போய் நிற்க அறிவழகனை மரத்தில் கட்டி வைக்கின்றனர். சண்முகம் பள்ளிக்கு விரைந்து வருகின்றார். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.